உலக இட்லி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் இட்லி இனியவன் தலைமையில் மாதவரம் ரேடியன்ஸ் சுப்ரீமா அபார்ட்மெண்ட் குடியிருப்போர் சங்கம் இணைந்து நூறு பெண்கள் நூறு வகையான சட்னி தயாரித்து லிங்கன் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் எச் வி ஹண்டே, ஆச்சி மசாலா நிறுவனர் பத்மசிங் ஐசக், அடையார் ஆனந்த பவன் அவன் உரிமையாளர் சீனிவாச ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு நூறு வகையான சட்னிகளை ருசித்து ரசித்தனர். மேலும் அறுபது வினாடிகளில் நூறு விதமான சட்னி தயாரிக்க நூறு மகளிர் குழுவினரை வெகுவாக பாராட்டினர். இதில் குடியிருப்போர் சங்கத் தலைவர் மகேந்திரவர்மன், துணைத் தலைவர் ஜெயந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு வீடுகள்லையுமே என்ன சட்னி செய்யலாம், ஏது சட்னி செய்யலாம்னு குழம்பி போயிருப்பாங்க. இட்லிங்கிறது நாங்கள் பல்வேறு வடிவங்களில் செய்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு வகையான இட்லி எல்லாம் செய்து சாதனை படுத்தியிருந்தாலும், இந்த உலக இட்லி தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டிலிருந்து சட்னியை செய்து இல்லத்தரசிகளுக்கு உண்டான பல்வேறு சந்தேகங்களை போக்குறதுக்கும் எல்லாருக்குமே இந்த இட்லி செய்யக்கூடிய ரெசிபி எப்படி செய்ய, சட்னி செய்யக்கூடிய ரெசிபி உள்ளிட்டவை எல்லாமே நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். இந்த ஒரு ஆயிரம் வகையான சட்னிங்கும் போது ஒரு ஆண்டுக்கு காலையில ஒன்று, மத்தியானம், இரவு எல்லா வீடுகள்லையுமே மூணு வேளையும் மூணு வகையான சட்னி செய்யக்கூடிய அந்த அவங்களுக்கு உண்டான பணிச்சுமையை குறைக்கிறதாவும் இருக்கும். இது பெருவாரியான பெண்கள் தன்னிச்சையா கலந்துக்கிட்டாங்க. நாங்க சொன்னது நூறு சட்னிகளை மூணு நிமிஷத்துல சொன்னோம். ஆனா வெறும் அறுபது வினாடிகளிலேயே நூத்தி ரெண்டு, நூறுக்கும் மேற்பட்ட, ஏன்னா நூத்தி ரெண்டு வகையான சட்னி செய்து இன்னைக்கு சாதனை படுத்திருக்கோம். அதை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் எங்க அங்கீகரிச்சு அந்த புத்தகத்துல எங்களுக்கு ஒரு சாதனை பட்டியலை கொடுத்துருக்காங்க.